Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஓணம் சத்யாவில் முக்கியமாக இடம் பிடிக்கக்கூடிய puli inji எப்படி பண்ணலான்ட்டு பார்க்க போகிறோம். பார்த்த உடனேயே நாக்கில் எச்சில் ஊறக்கூடிய ஒரு டேஸ்டியான ரெசிபி இது. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிடுங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஆஃப் டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கிடலாம். ரெண்டு வத்தல் மிளகாவையும் பிச்சு போட்டுடலாம். கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலையை சேர்த்துடலாம். இஞ்சியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். தேவைக்கேற்ப நீங்கள் வந்து இஞ்சியை சேர்த்துக்கிடுங்க. இதை செய்து வச்சாலும் ஒரு வாரம் வரை கெட்டு போகாமல் தான் இருக்கும். அதனால நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு தக்கன இஞ்சி சேர்த்துக்கிடலாம். இந்த ரெசிபியில் ஃபுல் அண்ட் ஃபுல் இஞ்சியை வச்சு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் வந்து போன தடவை ஒரு ரெசிபி போட்டிருந்தேன். அதுவும் puli inji ரெசிபி தான் போட்டிருந்தேன். அதில் வந்து சின்ன வெங்காயமும் நிறைய சேர்த்துருந்தேன். இந்த டைம் வந்து சின்ன வெங்காயம் சேர்க்கலை. அந்த வீடியோவோட லிங்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி எடுத்து வெந்நீரில் ஊற போட்டு வச்சுருக்கேன். நல்ல கருத்த புளியாட்டு இருக்குது. இந்த கருத்த புளியாட்டு இருந்தால் இந்த இஞ்சி புளியை பார்க்கவே நல்ல ஒரு கலராட்டிருக்கும். இஞ்சி நல்லா வதங்கியாச்சு. இனி வந்து நம்ம புளியை சேர்த்துடலாம். இந்த ரெசிபி வந்து நல்ல புளிப்பாகவும் நல்ல இனிப்பாகவும் நல்ல எரிப்பாகவும் இருக்கும். இந்த புளியில் கடந்து இஞ்சி நல்லா குக் ஆகட்டும். தேவைக்கு தக்கன உப்பு சேர்த்துக்கிடலாம். ஒரு டீஸ்பூன் வத்தல் தூளும் சேர்த்துருக்கேன். வத்தல் தூள் மட்டுமே போதும், வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ரெடி ஆகிட்டு இனி வந்து இதில் வெல்லம் சேர்க்கணும். நான் வந்து ஒரு பாதி அளவுக்கு வெல்லத்தை எடுத்து நல்லா பவுடர் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், வெல்லத்தை சேர்த்ததுமே கலர் வந்து நல்லா மாறியாச்சு. இனி வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்ல டேஸ்டியான inji puli ரெசிபி பார்த்தாச்சு. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.